Praise the Lord. இன்றைய மன்னா, அக்கினி சுவாலையிலேருந்து கர்த்தர் வந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வந்து காப்பாத்துறாரு. எப்படி காப்பாத்துறாரு? இந்த பொற்சிலையை வழங்கலைன்னா நாங்கள் உங்களை வந்து அவங்கள வந்து என்ன பண்ணுவா, நெருப்புக்குள்ளே போட்டுருவாங்க. போடுறப்ப ஏசப்பா வந்து என்ன பண்ணுவார், முன்னாடியே அந்த நெருப்புக்குள்ளே இருப்பார். இவங்க போடுறப்ப அவர் உள்ளே இருக்காரு. உள்ளே இருக்கிறப்ப இவங்கள போடுறப்ப அவன் போய் எட்டி பார்க்குறப்ப நாலாவது ஒரு சாயல் வந்து இங்கே தெரியுது அப்படின்னு சொல்லுவார். அந்த நாலாவது சாயல் தான் வந்து தெய்வ சாயலாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றத வந்து ஏசப்பாவுக்கு முன்னாடியே தெரியும். நம்ம வந்து உள்ளே போய் இறங்கு புள்ள போட போகிறாங்க அப்படின்றப்ப அவன் மனசுக்குள்ள வந்து ஒரு பயம் இருக்கும்ல. எப்படிதான் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒரு அக்கினிக்குள்ள தள்ள போகிறாங்க அப்படின்றப்ப நம்ம ஜாலியாவா போய் குதிப்போம் சொல்லுங்க? மனசு படபடன்ட்டு இருக்கும், உடம்பெல்லாம் வேர்த்துரும், நம்ம அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை, நம்ம முடிவு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓடும். ஆனால் இவங்களை வந்து உள்ளே போடுறப்ப முன்னாடியே ஏசப்பா அந்த இடத்துக்குள்ளே இருக்காரு. அவங்கள ஒரு முடி கூட கருகலைங்க. உள்ளே தூக்கி போட்ட வந்தவங்கெல்லாம் இறந்துடுறாங்க. அந்த அக்கினி மதலை வந்து 7 மடங்கு அதிகமாக்குறாங்க. ஆனாலும் அவங்க 2-3 பேரும் ஒன்றுமே ஆகலை. நாலாவது தெய்வ சாயல் அந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகளில் இருக்கிறோம், நமக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை ஏசப்பாவுக்கு தெரியும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏசப்பாவுக்கு ஒன்றுமே தெரியல, நம்ம பிரச்சனை யாருக்கு தெரியும், நம்ம இவ்வளோ போராட்டத்தில் இருக்கிறோம், இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறோம், என்ன மாதிரி ஒரு பிரச்சனை உலகத்தில் யாருக்குமே இல்லை, அந்த மாதிரி நான் பிரச்சனையை வந்து மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற சொல்லக்கூடிய தெய்வ பிள்ளையே உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறாரு, எனக்கு ஆல்ரெடி உன் பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும். அந்த தேவன் வந்து அந்த இடத்துல நாலாவது அவர் எப்படி அவர் உள்ள இருக்கிறாருன்றது யாருக்குமே தெரியாது. போடுறப்ப தான் தெரியும் உள்ள ஆல்ரெடி இருக்கார் அவர். அப்ப அந்த இடத்துல எப்படி அவங்கள நான் காப்பாத்துறாரோ அதே மாதிரி இந்த நேரத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிற உங்களை பார்த்து தான் தேவன் சொல்றாரு, நான் முன்னாடியே அந்த பிரச்சனைக்குள்ள போயிட்டேன், உன்னை நான் காப்பாத்துவாரு. அவங்கள எப்படி காப்பாத்தின தேவன் அன்று எப்படி இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காப்பாத்தின தேவன் இன்று கண்டிப்பா அவங்கள காப்பாத்துறதுக்கு வல்லமையுள்ளவர். நேற்றும் இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேளையில அன்னைக்கு எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அன்னைக்கு பிரச்சனை இருக்கிறப்ப அந்த பிரச்சனையை அறிந்த தேவன் முன்கூட்டியே அந்த இடத்துல அக்கினி ஜுவாலையில இருக்கிற மாதிரி இந்த நேரத்துல கேட்டுக்கிட்டு இருக்க தெய்வ பிள்ளையை உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எந்தெந்த பிரச்சனையில நீங்க இருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி ஏசப்பா அந்த இடத்துக்குள்ள போயிட்டாரு. அப்பா என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையினாலும் ஒரு அக்கினியில போடுறாங்கங்க. அந்த அக்கினியில போடுறப்ப ஏசப்பா எப்படி முன்னாடி போய் அந்த இடத்துல அவங்கள அந்த நெருப்பு அவங்கள ஒரு முடியை கூட கருக்கலையாங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க. ஒரு முடியை எடுத்து நெருப்புல போட்டா அந்த ஒரு முடி, நம்ம முடி தெரியாம நெருப்புல கேஸ்ல வேலை செய்யறப்பெல்லாம் ஒரு முடி பட்டுருச்சுன்னா அப்படியே பொசுங்கன்னு வாடை அடிக்கணுங்க. ஆனா அவங்கள தூக்கி போட வந்தவங்க 7 மடங்கு அதிகமாகி அவங்க அப்படியே அதுல வந்து தெரித்து அவங்க தூக்கி போட வந்தவங்கள அவ்வளவுத்தையும் அழிச்சிருது. ஆனா அந்த சாத்ராக் மேஷாக் நேகோ அவங்க முடிய கூட நெருப்பு கருக்கலை. அந்த அளவுக்கு வலிமையுள்ள தேவனை நம்ம வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம தேவன் வல்லமையுள்ளவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நேரத்துல கேட்டுட்டு இருக்க தேவ பிள்ளையை உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, எந்த காரியத்தை குறித்து நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? இன்னைக்கு அக்கினி மாதிரி அக்கினி ஜுவாலையிலேருந்தே அவங்கள காப்பாத்திருக்கேனே, உனக்கு என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனையிலேருந்து கர்த்தர் உங்களை காப்பாத்துறதுக்கு வல்லமையுள்ளவர். அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். அவரால் கூடாதது ஒன்றும் இல்லைங்க. பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பா சொல்றேன், அவங்கள எப்படி அந்த இடத்துல முன்னாடியே போய் அவங்கள காப்பாத்தினாரோ அதே மாதிரி உங்க வீட்லையும் உங்க குடும்பத்திலையும் உங்க வேலை ஸ்தலத்திலையும் என்னென்ன பிரச்சனைகள்ல அக்கினியில நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க, உங்களை கர்த்தர் காப்பாத்துறதுக்கு வல்லமையுள்ளவர். அப்பா பிரச்சனைகள் அதிகமாக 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 தேவன் நம்மளை காப்பாத்தாம விட மாட்டாரு. அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்வாருங்க கம்பல்சரி. அந்த இடத்துல நீங்க உங்களுக்கு ஒரு விடுதலை கண்டிப்பா கிடைக்கும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.